எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த kanguva trailer இப்போ வந்துருச்சுங்க. ஸோ முதல் ட்ரெய்லர் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் 2 ட்ரெய்லர் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகும். இந்த படத்தில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர் வந்து கேமியோ பண்ண போகிறாரு. இதை நான் ஆல்ரெடி உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தேன். பட் நிறைய பேர் நம்பவே இல்லை. பட் இந்த ட்ரெய்லர் கடைசியில் அந்த நடிகர் கேமியோ ரோலில் வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே புரிஞ்சிருக்கும் அந்த நடிகர் யாருன்னு. ஸோ இந்த ட்ரெய்லர் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து கூஸ்பம் தாங்க. 300 பருத்திவீரர்கள் அந்த ஹாலிவுட் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த படத்தோட மேக்கிங் லெவல்லாம் இருந்துச்சு. ஸோ உண்மையிலே வந்து அபோக்லிட்டா படத்தோட அந்த விஷுவலை வந்து என் கண்ணு முன்னாடி இந்த kanguva trailer கொண்டு வந்துச்சுங்க. உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு கூஸ்பம் ட்ரெய்லரை நான் எதிரே பார்க்கல. ஸோ நெகட்டிவாக சொல்கிறதுக்காண்டி இங்கே நிறைய விஷயங்கள் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே என்னால் வர முடியலங்க. ஏன்னா ஏகப்பட்ட கடின உழைப்புகள் தான் என் கண்ணு முன்னாடி தெரியுது. ஸோ கொஞ்ச நஞ்ச உழைப்புகள் இல்லை. ஸோ உச்சகட்ட உழைப்பை இந்த படத்துக்காண்டி ஒர்க் பண்ண அனைத்து பேருமே போட்டிருக்காங்க. ஸோ வெறும் பப்ளிசிட்டிக்காண்டி இந்த படத்தை வந்து ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி நிறைய பேர் லைனப்பில் இருக்கலாம். பட் ஆனால் வந்து இங்கே நிறைய பேர் வந்து பலவிதமான ட்ரோல்கள் இந்த படத்தை நோக்கி முன் வச்சாலும் பட் எல்லா ட்ரோலையும் இந்த படம் கண்டிப்பாக வந்து அடித்து தும்சம் பண்ணும். ஸோ படம் 10ஆம் தேதி 10ஆம் மாதம் ரிலீஸ் ஆக போகுது 2024. ஸோ அன்னைக்கு அந்த நாள் தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஏன்னா தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற ஒரு படம் வரப்போகுது. அந்த படம் தான் kanguva. ஸோ இந்த kanguva படத்தின் மேலே எனக்கு தனித்துவமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யார் தெரியுமா? நான் இந்த அளவுக்கு இந்த படத்தை எதிர்பார்க்கறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது சிறுத்தை சிவா. இவரை ஏகப்பட்ட பேர் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி பேஸ்டு ஜானர்லாம் எடுக்கவே தெரியாதுப்பா, இவர் பக்கா கமர்ஷியல் டைரக்டர்ப்பா, இந்த மாதிரி வந்து ஹெவி வெயிட் ஸ்டோரியெல்லாம் வந்து இவரால் ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து செம்ம வெயிட்டான ஒரு ஸ்டோரி. கண்டிப்பாக ட்ரெய்லர் பார்க்குறப்ப நிறைய பேர்த்துக்கு புரிஞ்சிருக்கும், ஏகப்பட்ட பேர் ஸ்ட்ரைக் ஆகிருக்கலாம். இந்த படம் சம்திங் வந்து டைம் ட்ராவல் பேஸ்ட் மூவியாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு புரியுது. சிறுத்தை சிவா இவரை வந்து யாருமே நம்பவே இல்லை. இவரெல்லாம் வந்து நம்பி சூர்யா சார் வந்து இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாங்க. எனக்கு அந்த நொடியிலேருந்து இப்போ வரைக்கும் சிறுத்தை சிவாவை நான் முழுசாக நம்பினேன். ஸோ ஆகஸ்ட் 12, 2024 சிறுத்தை சிவா இவங்களோட பிறந்த நாள். இந்த டேட்டில் தான் இந்த ஸ்பெஷல் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிட்டார். அவரோட ஒர்க்கின் மூலமாக நிறைய நெகட்டிவ் விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்துட்டார். ஸோ இதுக்கு மேலே ஒரு பக்காவான ஹிஸ்ட்ரி பேஸ்ட் ஒரு ஜானர் மூவியை யாராலையுமே கொடுக்க முடியாது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏகப்பட்ட டைரக்டர்கள் தமிழ் சினிமாவில் இருந்தாலும் சிறுத்தை சிவா உண்மையிலே வந்து தனித்துவமான ஒரு டைரக்டர். kanguva படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாம் எல்லாத்துக்குமே வந்து தெளிவாகவே புரிய போகுது. ஸோ சூர்யா இவங்களோட ஹார்ட் ஒர்க்கு உண்மையிலேயே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சாரோட அந்த கண்ணு பார்த்தீங்கன்னா எப்பா மிரட்டி விட்டாருங்க. கண்ணு அப்படி பேசுது. ஸோ எந்த அளவுக்கு ஒரு கண்ணை வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இவரோட கண்ணை வச்சு வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸில் நடிச்சிருக்காருங்க இந்த படத்தில். ஸோ பாபி தியால் ஸோ நினச்சி பார்க்க முடியாத ஒரு வில்லனிசத்தை இந்த படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அனிமல் படத்தில் ரொம்ப ரொம்ப கிறிஸ்டல் கிளியரான சட்டிலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தார். ஆனால் இந்த படத்தில் பாபி தியாலோட பர்ஃபார்மன்ஸு அனல் பறக்குது. ட்ரெய்லரே வந்து அனல் பறக்குதுங்க. ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக ஆரம்பிக்கிற ட்ரெய்லர் போக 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 அனல் பறக்குது. ஸோ ஒளிப்பதிவு வெற்றிவேல், சிறுத்தை சிவா இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. சிறுத்தை சிவா முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் இவர் தான் வந்து ஒளிப்பதிவாளராக இருக்கார். So colour grading ultimate. So இந்த அளவுக்கு வந்து ஒளிப்பதிவு வந்து யாராலையுமே கொடுக்க முடியாது, வெற்றிவேலால் மட்டும்தான் இந்த படத்துக்காண்டி கொடுக்க முடியும். ஸோ வெற்றிவேல் சாரை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து ரொம்பவே மெனக்கெட்டிருக்காரு, தெளிவாகவே தெரியுது. ஸோ சவுண்ட் இன்ஜினியர் வேறு லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காப்புல. தேவிஸ்ரீ பிரசாத் சவுண்ட் இன்ஜினியரை செம்மையாக வேலை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக புரியுது. தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக்கும் உண்மையிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து கிளாசிக்காக வரும் அப்படின்னு நான் எதிரே பார்க்கல. அவுட்ஸ்டாண்டிங். சூர்யா சார் வந்து இந்த படத்தில் வந்து டபுள் ஆக்ஷனில் வராங்க. ஸோ ஒரு ஹிஸ்ட்ரி பேஸ்டு அந்த ரோல் மட்டும்தான் இந்த ட்ரெய்லரில் வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ ப்ரெசண்ட்டாக வரப்போகிற அந்த ரோல் வந்து சஸ்பென்ஸாகவே இருக்குது. நான் அதனால தான் சொன்னேன், ஒருவேளை இந்த படம் வந்து டைம் ட்ராவல் பேஸ்ட் மூவியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இந்த ரோலை வந்து இவங்க ட்ரெய்லரில் வந்து ஹிட்டன் பண்ணதுனால. ஸோ இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து டைரக்டர் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. எல்லாரோட ரோலும் அந்தளவுக்கு பிரமாதமாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு நிறைய பேர் kanguva படத்தை ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ட்ரெய்லரை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க kanguva டீம். ஸோ kanguva படம் 2 பார்ட்டாக வரப்போகுது. முதல் பார்ட்டு 2024 ரிலீஸ் ஆக போகுது. இந்த இரண்டாவது பார்ட்டு கண்டிப்பாக வந்து 2 வருஷம் கழித்து தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர் சொல்லியிருந்தாப்புல. ஸோ ஆனால் kanguva படம் எந்த அளவுக்கு வசூல் பண்ணும் அப்படிங்கிறத கணிக்கவே முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் பார்த்த உடனே எனக்கு தோணுது கண்டிப்பாக வந்து அசால்ட்டாக 500 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் ஆனால் வந்து ட்ரெய்லர் நல்லா இருக்குது, மேக்கிங் லெவல் அற்புதமாக இருக்குது. ஸோ படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் படத்தோட அந்த ஸ்டோரியும் செம்மையாக இருந்துச்சுன்னா இந்த படத்தோட வசூலை யாராலுமே தடுத்து நிறுத்தவே முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு ட்ரெய்லரை தான் நாம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ ரிலீஸ் ட்ரெய்லர் அப்படிங்கிற மாதிரி 2 ட்ரெய்லர் கண்டிப்பாக வரும். ஏன்னா படம் வந்து அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் இருக்குது. ஸோ இப்போ இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு முக்கிய காரணம் டைரக்டர் சிறுத்தை சிவா இவரோட பிறந்தநாள். ஸோ இவரை கௌரவப்படுத்துறதுக்காண்டி, இவரோட உழைப்பை ஒட்டுமொத்த மக்களும் பார்க்குறதுக்காண்டி, பாராட்டுறதுக்காண்டி இந்த ட்ரெய்லர் இப்போ வந்திருக்கு. ஸோ உண்மையிலேயே சிறுத்தை சிவா இவங்களோட ஹார்ட் ஒர்க்கு பார்க்குறப்ப வேறு லெவலில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ சிறுத்தை சிவா சாருக்கு இந்த சேனல் மூலமாக, நம்மளோட சேனல் மூலமாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சிறுத்தை சிவா இவங்க இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் தவிர்க்க முடியாத இந்திய சினிமாவின் டைரக்டராக கண்டிப்பாக உருவெடுப்பார். அதே மாதிரி பேன் இண்டியா லெவலில் ஆக்டர் சூர்யா சாருக்கு ஒரு தனித்துவமான இடம் ஒதுக்கப்படும் kanguva படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். ஸோ kanguva படத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர் கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. இவர் தான் இரண்டாவது பார்ட்டோட மெயின் வில்லன். ஓகேங்களா? ட்ரெய்லரை திரும்பவும் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் அந்த ஆக்டர் யாருன்னு. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பட் ஆனால் இன்னும் கிளியரான இன்ஃபர்மேஷன் நான் தேடிட்டு இருக்கேன். கிடைச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் அந்த நடிகர் யார் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ரிவீல் பண்ணுறேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த நடிகரோட ரோலு இரண்டாவது பார்ட்டில் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ட்ரெய்லர் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. செம்ம என்ஜாய்ஃபுல்லான ஒரு ட்ரெய்லரை நான் பார்த்தேன். அனல் பறக்குது, எனக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்துச்சி.
சூர்யா சார் ரசிகர்களை தவிர்த்துட்டு இந்த kanguva படத்தை பெருசாக யாருமே எதிர்பார்க்கல. இப்போ ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் இந்த படத்தை பெருசாக எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. ஸோ உண்மையிலே ட்ரெய்லர் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது, குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சில பேர் குறை சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அன்வான்டான ஒரு பப்ளிக் அட்டண்டன்ஸ்க்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் விமர்சனத்தை பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா படத்தில் உண்மையிலே வந்து வேறு லெவல் சர்ப்ரைஸான பல விஷயங்கள் இருக்குங்க. ஸோ ட்ரெய்லரில் எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல, வெறும் ஹிஸ்ட்ரி பேஸ்டு ஸ்டோரி இப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் படத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த படம் வந்து தேட்ரிக்கலாக வந்து 10 லாங்குவேஜில் அஃபீஷியலாக ரிலீஸ் ஆக போகுது. 38 லாங்குவேஜில் வந்து அஃபிஷியலாக வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஏகப்பட்ட சிறப்பம்சங்கள் இந்த kanguva படத்தில் இருக்குது. படம் 3Dயில் வருது, ஐமேக்ஸில் வருது. ஸோ கண்டிப்பாக அக்டோபர் 10 உண்மையிலே வந்து kanguvaவோட அசுரத்தனமான ஒரு ஆட்டத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த நாளுக்காண்டி உண்மையிலேயே நான் பெருசாக வெயிட் பண்ணுறேன். ஏன்னா ஏகப்பட்ட எதிர்பார்ப்பை இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் எனக்குள்ளே ஏற்பட்டிருக்கு இந்த படம் சார்ந்து மட்டும். ஓகேங்களா? Thank you.